இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, எங்கள் மேலும் எங்கள் உள்ளிலும். ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவர் துதியில் துதியும் நன்றியும் துதியோட அவரோட பிரசன்னத்திற்கு வருவோம். இயேசுவே நன்றி. நம்ம துதியில் வீற்றிருக்கின்ற ஆண்டவர் நம்ம மத்தியில் இருக்கின்றார். துதியோட நல்ல ம், மகிழ்ச்சியோட நம்ம விசுவாச பிரமாணத்தை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லுவோம். விசுவாசத்தோட நம்ம வந்து அறிக்கையிடுவோம். விசுவாச பிரமாணத்தை எல்லாரும் சொல்லுங்க. I believe in God, the Father Almighty, the creator of heaven and earth. I believe in Jesus Christ, the only Son of Lord, who was conceived by the power of the Holy Spirit, born of the Virgin Mary, suffered under the Pontius Pilate, was crucified, died, and was buried, descended dead. On the third day he rose again. He ascended into heaven, seated at the right hand of the Father. He will come again to judge the living and the dead. I believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins, the resurrection of the body, and life everlasting. Amen. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. இயேசுவே நன்றி. Hallelujah. ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே, உமது ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise Jesus. Thank you, Jesus. Come Holy Spirit, ஆவியானவரும் நெருப்பும் நம்ம எங்கள் மேல பொழியப்படட்டும் ஆண்டவரே. எல்லா கட்டுகளும் எரிக்கப்படட்டும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise Jesus. Thank you, Jesus. சமாதானத்தின் நம்ம பல பேருக்குள்ள வந்து ஒரு சமாதானத்தின் குறைவை ஆண்டவர் காட்டுகின்றார். சமாதானத்தின் ஆவியை வரட்டும் ஆண்டவர். இயேசுவே நன்றி. Come Holy Spirit, ஆவியானவரும் நெருப்பும் எங்கள் மேல பொழியப்படட்டும் ஆண்டவரே. D D D D D D D. உள்ளத்தை அர்ப்பணிங்க. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே, உமது ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. Come Holy Spirit and the fire.
உள்ளத்தை அர்ப்பணிங்க, முழுமையான ஒரு அர்ப்பணை ஹலாலா கொடுங்க. சில பல பேர்கள் நமக்குள்ள வந்து ஒரு கீழ்ப்படியாமை, முழுமையாக கீழ்ப்படிவது கிடையாது. ஆண்டவர் வார்த்தைக்கு செவி சாய்ப்பதுல வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம செவி சாய்க்கின்றோம், முழுமையாக நம்ம கீழ்ப்படிவது கிடையாது. ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, கீழ்ப்படியாமையின் ஆவி கட்டி நிர்மூலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. Cut every spirit of bind and cast every spirit of disobedience, Father, in the mighty name of Jesus. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். இயேசுவே நன்றி. ஹalleluya. ஹalleluya. Mother Mary, intercede for us. Hallelujah. மதமா எங்களுக்காக ஜெபியும். உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். ஹalleluya. இயேசுவே நன்றி. ஹalleluya. ஹalleluya. பல பேருக்கு நமக்குள்ள ஒரு அழைத்துதலை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். அதை புரிந்து கொண்டு ஆண்டவருக்கு ஏற்றபடியான செயல்படுகின்ற அபிஷேகத்தை ஆண்டவர் தருகின்றார். நம்பிக்கையோட வந்து ஆண்டவரை ஆராதிப்போம், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம், ஆண்டவரை துதிப்போம். Hallelujah. We praise you, Father. We adore you, Father. We glorify you, Father. ஆவியானவரும் நெருப்பும் எங்கள் மேல பொழியப்படட்டும் ஆண்டவரே. எங்கள் அபிஷேகத்தை பொழியப்படட்டும் ஆண்டவரே. எல்லா கட்டுகள், அனைத்து விதமான கட்டுகள் எரிக்கப்படட்டும். Bind and cast every unclean spirit in the mighty name of Jesus. Come, Holy Spirit and the fire, Father, in the mighty name of Jesus. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. இயேசுவே நன்றி. ஹalleluya. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. ஹalleluya. Praise the Lord. ஆண்டவரே, எங்க பாவத்தை அறிக்கையிடுகின்றோம் ஆண்டவரே. பாவத்தின் வழியாக பல விதமான பாவங்கள், ஐம்புலங்கள் வழியாக பல விதமான பாவங்கள் வழியாக உங்களை விட்டு விலகி சென்றிருக்கின்றோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும், தூய்மையாக்கும் விடுதலை தாரும். ஐம்புலங்களை அர்ப்பணிக்கின்றோம். கண்ணும் காதும் நாக்கும் அனைத்து விதமான வழிகளாக பாவம் எங்கள் உள்ள வந்ததுக்கு மன்னிப்பை கேட்டு நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். பாவத்தின் வழியாக வெகு தூரம் உங்களை விட்டு விலகி சென்றிருக்கின்றோம் ஆண்டவரே. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும், தூய்மையாக்கும் விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுத்தும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus.
உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரை, தூய்மையாக்கும், விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும். Cut every bondage. நாவில் இருக்கின்ற கட்டுகள், நம்ம அனைவரும் அந்த நாவை அர்ப்பணிப்போம். நாவில் இருக்கின்ற கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Cut every bondage in our tongues, Father, in the mighty name of Jesus. துதிக்கு தடையாக இருக்கின்ற துதிக்கு தடையாக இருக்கின்ற நாவில் இருக்கின்ற கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Open the heavens, Lord, send your mighty fire, fire of the living God, fall upon our tongues. Cut every bondage in the tongue, Father, in the name of Jesus. Vinoda, உங்க கோபத்தை அர்ப்பணிக்க ஆண்டவர் அழைக்கின்றார். Open the heavens, Lord, send your mighty fire, fire of the living God, fall upon our tongues. Cut every bondage in our tongues. துதிங்க ஆண்டவரை, துதிங்க. Hallelujah, hallelujah, hallelujah என்ற விண்ணகத்தில் ஆண்டவரை துதிக்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி நம்ம துதிப்போம். Hallelujah, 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 hallelujah என்று துதி துதிங்க. இயேசுவே நன்றி. ஹalleluya, ஹalleluya. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord, praise you Jesus. Thank you Jesus. Usha, நான் கடவுள் உங்ககிட்ட கேட்கிற விஷயம் உங்களால செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் ஆண்டவர் உங்ககிட்ட கேட்பார். ஆண்டவர் இரக்கம் இல்லாத ஒரு நபர் கிடையாது. உங்களால முடிகின்ற விஷயங்களை தான் உஷா கடவுள் உங்ககிட்ட எதிர்பார்ப்பார். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord, praise you Jesus. Thank you Jesus. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. ஹalleluya. விக்டோரியா, ஆண்டவர் வந்து சில கிஃப்ட்ஸ், அவர் சில கிஃப்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கிறார். இயேசுவே நன்றி. கம் holy spirit, ஆவியானவரும் நெருப்பும் எங்கள் மேல், எங்கள் கண்களும் காதுகள் மேல் ஆண்டவர் நெருப்பு பொழியப்படும். Bind and cast every unclean spirit, எல்லா அசுத்த ஆவிகளும் கட்டி நிர்மூலமாக்கப்படுது. Bind it and bind it, bind it, bind it in the mighty name of Jesus. I command it to be bound and cast in the name of Jesus. Alphonsa Kavin, Alphonsa Kavin, maintain spiritual, ஆன்மீக ஒரு ரகசியத்தை சில அமைதி கொண்டு இருக்க முயற்சி. அப்ப அப்பதான் நீங்க வளர முடியும். உங்க இதயத்தில் ஒரு அமைதி, நாவில் ஒரு அமைதியை கொண்டு நடக்க முயற்சி செய்யுங்க. ஷைனி, எல்லா விஷயத்திலும் ஒரு அமைதியில் இருக்க ஆண்டவர் அழைக்கின்றார். எல்லா விஷயத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் அமைதியில் இருங்க. God is in control. ஆண்டவர் பல பேருக்கு இந்த கீழ்ப்படியாமை அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு. முழுமையான ஒரு அந்த கீழ்ப்படியாமையின் ஆவியை அர்ப்பணித்து கீழ்ப்படிவதற்கான கிருபையை நாடுங்க. கீழ்ப்படிதல் வழியா மட்டும்தான் வளர முடியும். சிறு பிள்ளை ஆனா மட்டும்தான் நம்ம விண்ணகத்துக்கு செல்ல முடியும் என்று புரிந்து ஆண்டவரை அணுகி வாங்க. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. Hallelujah. Anandhi, முன்னைய இருந்த ஒரு அன்பு உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். முன்னைய இருந்த அன்புக்கு அந்த ஒரு அன்பு நிலைக்கு ஆண்டவர் அழைக்கின்றார். திருவழிபாடு இரண்டாவது அதிகாரத்துல போட்டிருக்கிற ஒரு முன்னைய நிலையில இருந்த அன்பை வந்து அன்புக்கு ஆண்டவர் அழைக்கின்றார். Anitha, Anitha wisdom, wisdom of Solomon. Anitha wisdom of Solomon பன்னெண்டாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனம் ஆண்டவர் வந்து வெளிப்படுத்தி காட்டுகின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாற்றத்தை ஆண்டவர் வந்து கொடுப்பார். இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, எங்கள் மேலும் எங்கள் உள்ளிலும் ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. ஷீபா, ஷீபா கிட்ட ஆண்டவர் வந்து அவர் உள்ளத்தை அவர் கேட்கின்றார். முழுமையாக ஷீபா சதீஷ் உங்க உள்ளத்தை அர்ப்பணிங்க. முழுமையாக முழு உள்ளத்தை ஆண்டவர் கேட்கிறார். இயேசுவே நன்றி. இரு மனதாக ஆண்டவர் பின்னாடி செல்லாம முழு உள்ளத்தோடு ஆண்டவரை நோக்கி பயணம் செய்யுங்க. அனிதா வில்சன், ஆஹ் அந்த ஆஹ் தூய்மையான ஒரு நிலையில் பாவ சங்கீர்த்தனத்தை செய்து, முழுமையான ஒரு பாவ சங்கீர்த்தனத்தை செய்து பூசையில் நீங்க அதுக்கேற்றபடியான ஒரு நிலையில் அது பங்கு பெறுங்க. அப்போ நீங்க ஆன்மீகமாக வளர முடியும் உங்களால. உம் முழுமையான ஒரு பாவ சங்கீர்த்தனத்தை செய்து இயேசுவே நன்றி. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுத்தும் ஆண்டவரே. மட்டுமேறி மாதமா எங்களுக்காக ஜெபியும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. உமது ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. ஜீவ தண்ணீரை எங்கள் மேலும் எங்கள் உள்ளிலும் இயேசுவே நன்றி ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. தாகம் தணிக்கப்படட்டும். பலவிதமான தாகம் நமக்குள்ள இருக்கின்றது. எல்லா விதமான தாகம் தணிக்கப்படட்டும். இயேசுவே நன்றி. கடவுரி பாண்டேஜ், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. கடவுரி பாண்டேஜ், உமது ஞானத்தை பொழிந்தாலும் ஆண்டவரே. ஞானம் இல்லாதனால பல பேர் நம்ம வந்து கடவுளை விட்டு விலகி வெகு தூரம் சென்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் பல பல பேர் நம்ம வந்து ஆண்டவரை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கின்றோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை தூய்மைப்படுத்தும் ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. Uh, fill us with your wisdom, Father, in the mighty name of Jesus, we pray. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுத்தும்.
பல பேருக்குள்ள ஒரு அன்பு, அன்புக்காக ஒரு ஏக்கம் இருக்கின்றது. அன்பு உம் பல நபர்கள் கிட்ட, மனிதர்கள்ட்ட எதிர்பார்க்கிறீங்க. ஆண்டவர் அன்பு, ஆண்டவர் தருகின்ற அன்பை போல் ஒரு மனிதனாலையும் உங்களுக்கு அந்த அன்பை தர முடியாது அப்படின்னு உணர ஆண்டவர் இன்னைக்கு அழைக்கின்றார். இயேசுவே நன்றி. புரிந்து கொள்ள ஆண்டவர் அழைக்கின்றார். இயேசுவே நன்றி. God's love is poured out. ஆவியானவர் வழியாக கடவுளின் அன்பு நம்ம உள்ளத்தில் பொழியப்பட்டிருக்கின்றது. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அஞ்சு அஞ்சு. ஆண்டவரே, உங்க அன்பு எங்க உள்ளத்தில் பொழியப்படட்டும் ஆண்டவரே. Fill our hearts with God's love, Father, in the name of Jesus we pray. Shalini, உங்க உள்ளத்துல பலவிதமான காயங்கள் இருக்கின்றது, முழுமையாக அர்ப்பணிங்க. திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு மூன்றாவது வசனத்தை வைத்து ஜெபிங்க. God will bind up எல்லா காயங்களுக்கும் ஆற்றல் அவர் தருவார். இயேசுவே நன்றி. Bind up all the broken wounds, Father, in the name of Jesus we pray. Annammal, ஆண்டவரின் ஆண்டவர் மேல முழுமையான நம்பிக்கை வைக்கும் போது உங்களால அமைதியாக இருக்க முடியும். நீங்க போரிட்டீர்கள் என்று சொன்னால், நீங்க போரிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் வந்து அமைதியா இருப்பார். உம் விசுவாசத்தோட ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார். மோசே எண்ணிக்கை நூல் பன்னெண்டாவது அதிகாரத்துல அமைதியாக இருப்பதை போல் நீங்களும் அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்க. அநீதியான விஷயங்கள் நடக்கும்போது சதீஷ், ஆண்டவரை சோதிக்காதீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆண்டவரை சோதனைக்குள்ளாகாதீர்கள். நம்பிக்கையில் முன்னாடி செல்ல ஆண்டவர் அழைக்கின்றார். இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா. ஆண்டவரே, open the heavens, Lord, send your mighty power, the power to heal and deliver, flow through us. Let us be healed in the name of Jesus. வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, வல்லமை இறங்கட்டும். Be healed in the name of Jesus. In the mighty name of Jesus, be healed in the name of Jesus. ராணி, உங்ககிட்ட ஆண்டவர் வந்து தூய்மைக்காக ஜெபிக்க ஆண்டவர் அழைக்கின்றார். ராணி அருள் ஆனந்த், அருள் ஆனந்த், கீழ்ப்படிவதற்கு இயேசு ஆண்டவர் கீழ்ப்படிந்ததை போல, மாதாமா கீழ்ப்படிந்ததை போல கீழ்ப்படிவதற்கான கிருபையை நாடுங்க. இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுத்தும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus we pray. இயேசுவே நன்றி. எங்கள் காதுகள், கண்களும் காதுகளும் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. உமது ஞானத்தை பொழிந்தருளும். இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus.
Rajesh, கடவுள் வந்து உங்க அனைத்து விதமான தேவைகளும் ஆண்டவரால பூர்த்தி செய்ய முடியும். நம்பிக்கையோட ஆண்டவரை அணுகி வாங்க, பொறுமையோட காத்து நில்லுங்க. ஆண்டவர் Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே இயேசுவே நன்றி. பிலோமினா, பிலோமினா உங்க பயத்தை அர்ப்பணிங்க. இயேசுவே நன்றி. Hallelujah. Open the heavens, Lord. Pour out the Holy Spirit. ஆவியானவரும் நெருப்பும் எங்கள் மேல பொழியப்படட்டும் ஆண்டவரே. எல்லா கட்டுகளும் உடைக்கப்படட்டும். Cut every bondage, Father, in the mighty name of Jesus. Cut every bondage of unbelief in the name of Jesus, we pray. Cut every bondage of fear, பயத்தின் ஆவிகள் உடை கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus. In the name of Jesus, I command every unclean spirit be bound and cast in the name of Jesus. Every hex, every curse, every foul black magic, every be bound and cast in the name of Jesus. எல்லா எல்லா பில்லிசுடைய கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா. அகஸ்டின் ஆனந்த், சோர்வடையாமல் ஜெபி ஜெபத்தில் சோர்வடையாமல் ஜெபிங்க. இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா. Praise the Lord. Hallelujah. சோர்வடையாமல் ஜெபிங்க Augustine Anand. That will make you joyful. மகிழ்ச்சியோட இருக்க முடியும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினாறுல இருந்து பத்தொன்பது சொல்றது படி சோர்வடையாமல் நன்றியோடு ஆண்டவரை வந்து துதிங்க. அப்போ ஆவியானவர் உங்களை விட்டு செல்ல மாட்டார். இயேசுவே நன்றி. பாலன் ராஜாத்தி, ஆண்டவர் உங்க கண்ணீரை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சேகரித்து வைத்திருக்கின்றார். நம்பிக்கையோட இருங்க, மனம் தளராதீர்கள். மனம் தளராமல் ஆண்டவரை துதிங்க. இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. Hallelujah. ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பை தருகின்றார். இயேசுவே நன்றி. அவர் பிள்ளைகளாக ஆண்டவர் பிரசன்னத்தில் வரும்போது ஆண்டவரோட பாதுகாப்பை நீங்க வந்து அனுபவிப்பீர்கள். ஆண்டவர் நம்ம அன்பு செய்யும் போது ஆண்டவரின் பாதுகாப்பு நமக்கு உறுதியாக இருக்கின்றது. இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி. உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். கிறிஸ்டினா மேரி, மதர் மேரி மாதாமா அவங்களுக்கு வந்து சொல்லி தருவாங்க. நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா. ஆனால் கனிவுள்ள உள்ளத்தோர் மாதாமா வந்து நல்ல கனிவுள்ள உள்ளத்தோர் அவங்க. இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus.
இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவே, நான் இதயத்தில் இருக்கின்ற கட்டுகள் உடைக்கப்படட்டும். Cut every bondage in our minds, மனதில் இருக்கின்ற கட்டுகள் ஆண்டவர், வார்த்தைக்கு எதிரான சிந்தனைகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. வார்த்தைக்கு ஏற்றபடியாக சிந்திக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு அனைவருக்கும் தாரும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே. சில பேர் விபச்சாரத்தின் ஆவி, இந்த உடல் இச்சையின் ஆவினால கஷ்டப்படுகின்ற அவதிப்படுகின்றவர்கள் இருக்கிறாங்க. விடுதலைக்காக ஜெபிங்க. Cut every bondage of lust. உடல் இச்சையின் ஆவியிலிருந்து கட்டுகள் இருந்து உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every spirit of lust, Father, in the mighty name of Jesus. We pray. இயேசுவே நன்றி. Bind it and cast it in the name of Jesus. You will know the truth and the truth will set you free. Clara Paul, விவிலியத்தை வாசிங்க. அரை மணி நேரம் எல்லா நாளும் விவிலியத்தை வாசிங்க, அதை தியானிங்க. கதவுகள் அடைக்கப்பட்ட பல கதவுகளை கடவுள் திறப்பார். விவிலியத்தை வாசிக்கின்ற எல்லா நாளும் அரை மணி நேரம் கடவுளுக்காக நான் விவிலியத்தை வாசிக்கின்றேன் ஒரு முடிவெடுங்க, அதை தியானிங்க. அது வழியாக கடவுள் உங்ககிட்ட பேசுவார், கதவுகளை திறப்பார். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே, ஞானம். Fill us with your wisdom, Father, in the mighty name of Jesus we pray. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. ஆண்டவரை துதிங்க. Hallelujah, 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 hallelujah. Fill us with your wisdom, Father, in the mighty name of Jesus. Hallelujah. ஞானத்தை பொழிந்தருளும் ஆவியானவரே, ஞானத்தோட வாரும் ஐயா. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, my King. Praise you, Savior. Praise you, healer. Praise you, Redeemer. Hallelujah. ஆண்டவர் நம்மளை ஒரு கருவியாக பயன்படுத்த விரும்புகின்றார். ஆஹ் யார் எனக்காக செல்லுவார் அப்படின்னு ஏசாயா கிட்ட கேட்ட மாதிரி நம்ம பல பேர் ஆண்டவர் கேட்கிறார். நான் உங்களுக்காக செல்லுகின்றேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி விரும்புங்க. ஆண்டவர் பயன்படுத்தணும்னு சொல்லி விரும்புங்க. ஃப்ரீடா ரீகன், ஆனா ரெண்டு பேர் இந்த உலகத்தையும் கடவுளையும் வந்து சேவிக்க முடியாது. யாரை சேவிக்க முடியும்? You cannot serve two masters. Decide for yourself whom you are going to serve. யாரை பணிவிடை செய்யும்? யார் உங்களுக்கு முக்கியம்? விண்ணக தந்தையா, இந்த உலக பொருட்களா அப்படின்னு சிந்திக்க ஆண்டவர் அழைக்கின்றார். இயேசுவே நன்றி. நிவேஷ் குமார், உங்க எதிர்பார்ப்புகளை ஆண்டவரின் திட்டத்திற்கு, மேலான திட்டத்திற்கு அர்ப்பணிங்க. நிவேஷ் குமார், இயேசுவே நன்றி. இயேசுவே நன்றி. Hallelujah. Come Holy Spirit, ஆவியானவரும் நெருப்பும் எங்கள் ஒவ்வொருத்தர் மீதும் பொழியப்படட்டும் ஆண்டவரே. Open the heavens, Lord, send your mighty fire. Holy Spirit, ஆவியானவரும் நெருப்பும் ஒவ்வொருத்தர் மீதும் பொழியப்படட்டும் ஆண்டவரே. அனைத்து விதமான கட்டுகள் எரிக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus. Mother Mary, intercede for them. Come with the, Saint Michael the Archangel, Mother Mary, Saint Anthony, Saint Father Pio, come to their rescue. Cut every bondage, bind, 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 bind and cast it in the name of Jesus. Every unclean spirit be bound and cast in the name of Jesus. You will know the truth and the truth will set you free. சமாதானத்தின் ஆவி ஊடுருவி செல்லட்டும் ஆண்டவரே. ஞானத்தை பொழிந்தாலும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. உங்க வார்த்தைக்காக ஒரு தாகத்தை தாரும் ஆண்டவரே. குணசீலன், தூய்மையாக இருப்பது ஒரு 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 சஜஷன் கிடையாது. ஆண்டவர் இது எதிர்பார்க்கின்றார். தூய்மையை உங்கிருந்து ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். ஆண்டு உங்களை அழைத்த அழைத்த ஆண்டவர் நிறைவாக தூய்மையாக இருப்பதை போல் நீங்களும் தூய்மையாக இருக்க ஆண்டவர் அழைக்கின்றார். மேரி ஸ்டெல்லா ஆண்டவருக்கான ஒரு ஏக்கத்தில் இன்னும் வளருவதற்காக முயற்சி செய்யுங்க. அதற்காக ஜெபிங்க. ஆண்டவர் இன்னும் அணுகி வரணும், இன்னும் ஆர்வத்தோட அணுகி வர மேரி ஸ்டெல்லா ஜெபிங்க. இயேசுவே நன்றி. ஹalleluya, praise the Lord. பல பேரோட உள்ளம் ஆண்டவர் விட்டு வெகு தூரம் விலகி சென்றிருக்கின்றது. ஆஹா, மேரி ஜெயா ரோசரிய ஜெபிங்க. குடும்ப குடும்பத்தில் ஒரு ஜெபம், உம் குடும்பத்தில் ஒரு ஜெபம். அதே நேரத்துல வந்து தூய்மைக்காக ஜெபிங்க. இயேசுவே நன்றி. ஹalleluya. ஜஸ்வின் பேட்ரிக் ஆனந்த், ஆஹ் என்னை என்கிட்ட கேளு, நான் உன்னை தூய்மைப்படுத்துகின்றேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் உங்களுக்கு அவரோட தூய்மையை தூய்மையின் ஆடையை அவர் தருவார், முழுமையாக தூய்மைப்படுத்துவார். ஆஹ் ஹalleluya, praise the Lord, praise you Jesus. இயேசுவே நன்றி. ஹalleluya, praise the Lord, praise you Jesus. Thank you Jesus. ஆவியானவர் நிரப்புதலுக்காக இப்ப நம்ம ஜெபிப்போம். இயேசுவே நன்றி. Come Holy Spirit. ஆவியானவரும் நெருப்பும் பொழியப்பட போகின்றது. ஜெபிங்க, நல்ல தாகத்தோட ஜெபிங்க. ஆவியானவரே வாரும் ஐயா, ஹalleluya என்ற விண்ணகத்தோட சேர்ந்து நம்ம ஜெபிப்போம். Come Holy Spirit and the fire. ஆவியானவரும் நெருப்பும் எங்கள் மேல பொழியப்படுத்தும் ஆண்டவரே. Come Holy Spirit and the fire. Uh, fall upon us, engulf us, go through us. Let it burn, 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 destroy, destroy, destroy every evil ashes. அனைத்து விதமான கட்டுகள் எரிக்கப்படுத்தும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus. அனைத்து விதமான உலகத்தின் மேல இருக்கின்ற ஆசைகள், முள்ளுகள் எரிக்கப்படுத்தும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus. உங்க வார்த்தை மேல ஒரு தாகத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி.
புது கல்லான இதயத்தை எடுத்து மாமிசம் ஆன ஒரு இதயத்தை தாரும் ஆண்டவரே. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. Fill us with the Holy Spirit. அபிஷேகத்தால எங்களை நிரப்பும் ஆண்டவரே, எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. உங்களை மகிமை சேர்க்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Make us a new creation. புது நபர்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Mary Cynthia, you are nothing without me என்று உணர ஆண்டவர், புரிந்து கொள்ள ஆண்டவர் அழைக்கின்றார். Jay, the moment you move away from me, you will be robbed by the devil. Meditate on John ten ten. You know, that he comes to kill, steal, and destroy. Jesus came to give you life. You will get wisdom when you pray with this. Thank you, Jesus. Thank you, Father. Look, don't look for shortcuts, Jay. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. Jesme Mary, you know, the Lord says, I will not leave you orphans, and He wants you to control your tongue. நாவை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்க. அனாதையாக கடவுள் விட மாட்டார். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Uh, praise you, my King. Praise you, Savior. Praise you, Healer. Praise you, Redeemer. Hallelujah. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. சமாதானத்தின் ஆவி ஊடுருவி செல்லட்டும் ஆண்டவரே. உள்ளத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான பாரங்கள் எடுக்கப்படட்டும் ஆண்டவரே. ஜோசப் மார்கோனி, முத்திரை பூசி ஸ்தலத்தில் இருக்கின்ற உங்க முன்னோர்களுக்காக ஜெபிங்க. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ஒரு ஆழமான மாற்றத்தை எங்களுக்குள்ள கொண்டு வர ஆண்டவரே. விசுவாசத்தில் ஆழப்படுவதற்கான எங்களுக்கு கிருபை எங்கள் தாரும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Fill us with your wisdom, knowledge, understanding, counsel, piety, fortitude, uh, fear of the Lord. Give us the grace to be able to seek the things விண்ணகத்தில் இருக்கின்றது நாடி செல்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. Father, in the mighty name of Jesus, we pray.
இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you my King. Praise you Savior. Praise you Healer. Praise you Redeemer. அமைதி கொண்டிருந்து விவிலியத்தை எடுத்து வாசிங்க. ஆண்டவர் உங்ககிட்ட வார்த்தை வழியாக உங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆண்டவர் பேசுவார். அமைதி கொண்டிருந்து விசுவாசத்தோட விவிலியத்தை எடுத்து வாசிங்க. Joseph Thomas, my son, I am with you. உன்னோடு நான் இருக்கின்றேன். Learn to please God in little things. சின்ன சின்ன விஷயத்திலையும் வந்து ஆண்டவருக்கு மகிமை சேர்க்க முயற்சி செய்யுங்க. இயேசுவே நன்றி. ஹalleluya. உண்டாலும் குடித்தாலும் ஆண்டவருக்கு நான் I live for the glory of God. Hallelujah. திருப்பாடல் இது எல்லாருக்கும் இருக்கின்ற ஒரு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு மெசேஜ். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி அஞ்சு எடுத்து வாசிங்க, அதை தியானிங்க. எம் ஜெனிஃபர், எம் ஜெனிஃபர், ஒரு சிறந்த புத்தகங்களா இருக்கின்றீர்கள். ஆண்டவர் அந்த உள்ள இருக்கின்ற முழுமையான ஒரு அர்ப்பணத்தை ஆண்டவர் பார்க்கிறார். உம் அர்ப்பணத்தை அர்ப்பணிச்சிருக்கிறீங்க உங்களை முழுமையாக ஒரு நிரப்புதலுக்காக, ஆவியானவர் நிரப்புதலுக்காக ஜெபிங்க. இயேசுவே நன்றி. ஹalleluya. Praise the Lord. ஆண்டவரின் வார்த்தையால நிரப்பப்படுவதற்காக ஜெபிங்க. M Jennifer, hallelujah. Praise the Lord. ஆண்டவர் வார்த்தைக்கு ஏற்றபடியாக நடக்கின்ற பிள்ளைகளாக மாறதா ஆண்டவர் அழைக்கின்றார். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. நன்றியோட ஆண்டவரோட வார்த்தையை எடுத்து வாசிங்க. அமைதி கொண்டு உக்காருங்க. ஆவியானவரோட உணர்த்துதல் புரி புரிவதற்காக அமைதி கொண்டு உக்காருங்க. ஆண்டவர் உங்க உள்ளத்துல பேசுவார். சில பேருக்கு பல கசப்பான நினைவுகள் இருக்கின்றது, அர்ப்பணிங்க. கசப்பான நினைவுகள், கசப்பான நினைவுகள் எடுக்கப்படட்டும் ஆண்டவரே, ரத்தத்தால் கழுவும் ஆண்டவரே. ஆஹா, பல பேருக்கு வந்து வார்த்தை உங்களுக்கு சில மெசேஜ் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஆஹ் வருத்தப்படாதீங்க. ஆண்டவர் வார்த்தையில் அவர் பேசுவார். உயிருள்ள வார்த்தை உங்க கரத்தில் இருக்கின்றது, அதை எடுத்து வாசிக்க ஆண்டவர் சொல்றார். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. ஆஹ் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தனியா மெசேஜ் வேணும், மெசேஜ் எடுக்கல அப்படின்ற பட்சத்துல மெசேஜ் பண்ணுங்க. ம் எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க மெசேஜ் பண்றோம். God bless you. You know, have a nice weekend.